ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்றைய நாளிலே நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு மிக முக்கியமான மூன்று விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார். மூன்று செய்திகளை நமக்கு இன்றைய நாளிலே கொடுக்கின்றார். முதல் செய்தி, தர்மம் செய்யுங்கள் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். இதுவரை நாம் தர்மம் செய்யவில்லை என்றால் நாம் இன்றிலிருந்தாவது முயற்சி செய்வோம். நம்மால் முடிந்த தர்மத்தை நாம் செய்ய வேண்டும். கடவுளுக்கு செய்வதாக நினைத்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நாம் தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் செய்கின்ற பொழுது எப்படி நாம் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக நாம் தர்மம் செய்யக்கூடாது, மாறாக கடவுளுக்காக நாம் தர்மம் செய்கிறோம் என்று மறைவாக செய்ய வேண்டும். தர்மம் செய்வது கடவுளுக்கு செய்கின்ற காரியத்தை நாம் கணக்கு போட்டு பார்க்க முடியாது. வெளிப்படையாக வெளி வேடக்காரர்களை போன்று எதையும் செய்ய முடியாது. எனவே எது செய்தாலும் மறைவாக கடவுளுக்காக செய்யுங்கள் என்று ஆண்டவர் தெளிவாக கூறுகின்றார். இரண்டாவது செய்தி, ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். மறைவாக இருக்கின்ற தந்தையை நாம் கண்டுபிடித்து அவரிடம் ஜெபிக்க வேண்டும். மறைவாக நாம் ஆண்டவரை நாம் பார்க்க முடியாது. இந்த ஊன கண்களால், அழிந்து போகின்ற இந்த கண்களால் ஆண்டவரை பார்க்க முடியாது. எனவே நாம் ஆண்டவரை நம்முடைய ஆவியினால், ஆன்மா ஓட்டத்தை, அந்த ஆன்மீக கண்ணோட்டத்திலே நம்முடைய ஆன்மா வளர்ச்சி பெற, நம்முடைய ஆன்மா தூய்மையாக்கப்பட நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் இறைவனை தேடி நாடி அவரிடம் உறவு கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். எனவே நாம் இன்றைய நாளிலிருந்து இதுவரை வெளி வேடத்திலே பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஆலயத்திற்கு வருகிறோம், ஜெபிக்கிறோம் என்றால் அதை சற்று மாற்றி நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்திலே இறைவனை காண முயற்சி செய்வோம். பிறருக்காக அல்ல, பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல, பிறர் புகழ வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். நம்மை பார்க்கின்ற இறைவனை நாம் பார்த்து ஜெபிக்க நாம் முயற்சி செய்வோம். மூன்றாவதாக, இந்த தர்ம காரியங்கள் செய்வதற்கும் ஜெபம் செய்வதற்கும் உடலை ஒருத்தல் செய்ய வேண்டும். உடலை ஒருத்தி அடக்கி ஐப்புலன்களை அடக்கினால் மட்டுமே தர்மம் செய்ய முடியும். எனக்கு பசிக்குது அப்படின்னாக்க இந்த உடலை ஒருத்தி கட்டுப்படுத்தினால் மட்டுமே எனக்கு உரியவற்றை பிறருக்கு கொடுக்க முடியும். இல்லை என்றால் எனக்கே பத்த மாட்டுது, நான் எப்படி இன்னொருத்தவங்களுக்கு கொடுப்பது என்ற அந்த சிந்தனை வந்துவிட்டால் நம்மால் தர்மம் செய்ய முடியாது. அடுத்தது, நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தாமல் ஜெபிக்கவும் முடியாது.
கண்ணுக்கு புலப்படாத கடவுளை எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்றால், நம் மனதை ஒருநிலைப்படுத்தி நோன்பு உண்ணா நோன்பு இருந்து தவ முயற்சிகளில் ஈடுபட்டால் மட்டுமே மறைந்திருக்கின்ற இறைவனை நாம் கண்டுபிடிக்க முடியும், காண முடியும், அவரோடு பேச முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு தெளிவாக கூறுகின்றார். அடிப்படையான கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு நமக்கு அடிப்படையான இந்த மூன்று விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். தர்மம் செய்ய வேண்டும், மறைவாக தர்மம் செய்வோம். ஜெபிக்க வேண்டும், மறைந்திருக்கின்ற இறைவனை தேடி அவரிடம் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் இந்த இரண்டு காரியங்களை செய்ய நம்முடைய ஐப்புலன்களை அடக்கியால கட்டுப்படுத்தி வாழ உண்ணா நோன்பு இருந்து தவ முயற்சிகளில் இருந்து நாம் இருக்கின்ற அந்த தவ முயற்சிகள் வேற யாருக்கும் தெரியக்கூடாது. வெளிப்படையாக அது யாரும் புரிந்து கொள்ளாத அளவிலே, யாரும் கண்டுபிடிக்காத அளவிலே இருந்து செய்தால் மட்டுமே நம்மால் சக்சஸாக வெற்றி அடைய முடியும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எந்த அளவிற்கு நாம் விதைக்கின்றோமோ அந்த அளவிற்கு அறுவடையை பெற முடியும் என்று முதல் வாசகம் தெளிவாக கூறுகின்றது. குறைவாக விதைத்தால் குறைவாக அறுவடை செய்வோம், நிறைவாக நிறைய விதைத்தால் நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய ஆன்மீக தேவைக்கு தகுந்தாற்போல், நம்முடைய ஆன்மீக தேடுதலுக்கு தகுந்தாற்போல், நம்முடைய முயற்சிக்கு தகுந்தாற்போல் தான் இறை ஆசிரியை கூட பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நம்முடைய தவ முயற்சியும் நம்முடைய ஜெப வாழ்வும் நம்முடைய தர்ம காரியங்களும் நிறைவாக இருக்க வேண்டும். நிறைவாக இருந்தால் மட்டுமே ஆண்டவரும் நமக்கு நிறைவாக கொடுப்பார். எனவே விதைப்பது நிறைவாக இருக்க வேண்டும், குறைவாக இல்லாமல் நிறைவாக இருப்போம். நிறைவான அறுவடையை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வோம். நம் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார்.